வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். இயற்கை வேளாண்மை முறை ஆரோக்கியமான உணவை உறுதி செய்யும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். ரயில்வே துறை எந்த சூழ்நிலையிலும் தனியார் மயமாக்கப்பட மாட்டாது என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மழைக்காலங்களில் தொற்றுநோய் பரவாமல் தடுப்பதற்காக சிறப்பு காய்ச்சல் முகாம்கள் நடத்தப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. கானா ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தியா சௌத்ரி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். அன்னையின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று ராஜஸ்தானில் பிரம்மகுமாரிகள் அமைப்பு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சர்வதேச மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசினார். சுற்றுச்சூழல் மாசு மற்றும் பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதில் மரங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இயற்கை வேளாண்மைக்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாகவும் இது ஆரோக்கியமான உணவை உறுதி செய்யும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு கூறினார். பாதுகாப்பு தளவாடங்களின் உற்பத்தி கடந்த நிதியாண்டில் 1,27,000 கோடி ரூபாயை தாண்டியதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தியாளர் சங்கத்தின் வருடாந்திர பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். பாதுகாப்புத் துறையில் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கு ஊக்கமளிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக திரு ராஜ்நாத் சிங் கூறினார். ரயில்வே துறை எந்த சூழ்நிலையிலும் தனியார் மயமாக்கப்பட மாட்டாது என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். ரயில்வே பாதுகாப்புப் படையின் நிறுவன தினத்தையொட்டி இன்று நாசிக்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் பயணத்தில் ரயில்வே முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்டே ரயில்வே துறையின் வளர்ச்சிக்காக கூடுதல் முதலீடுகளை மத்திய அரசு செய்து வருவதாக அவர் கூறினார். பாதுகாப்பான ரயில் பயணத்திற்கு உயர் முன்னுரிமை அளிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியா என்பது உலகிற்கே நன்மை பயக்கும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் பொருளாதார மாநாட்டில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் ஏழை, மகளிர், இளையோர் மற்றும் விவசாயிகள் அதிக அளவில் பயனடைவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக நிதிப் பற்றாக்குறை குறைந்து வருவதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். தமிழகத்தில் விரைவில் 2253 மருத்துவர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். கோவை சிங்காநல்லூர் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நகர்ப்புற சமுதாய நல மையத்தினை இன்று திறந்து வைத்து அவர் பேசினார். மழைக்காலத்தில் தொற்று நோய்கள் பரவாமல் இருப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். வரும் 15ஆம் தேதிக்கு பின்னர் காய்ச்சல் முகாம்கள் நடத்தப்படும் என்றும் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை ஒவ்வொரு பருவமழைக்கு முன்னாடியும் அந்த மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் என்பது தொடர்ச்சியாக போடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நிறைய நடமாடும் மருத்துவ வாகனங்களின் மூலம் எங்கேயாவது ஒரு கிராமத்தில் ஒரு ஊர்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட காய்ச்சல் பாதிப்புகள் இருக்குமானால் அங்கே உடனடியாக முகாம் போட்டு அதை நடவடிக்கை எடுக்கிறோம். அக்டோபர் 15க்கு அப்புறமா தொடர்ச்சியா இந்த மழை பொழிய ஆரம்பிச்சுட்டா முகாம்கள் எங்கெங்க தேவையோ அதை அறிவிச்சு முகாம் நடத்தும். போன வருஷம் அது மாதிரி தான் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வந்து தொடர்ச்சியா வந்து தினந்தோறும் முகாம்கள் நடத்தும். அந்த மாதிரியான அவசியம் என்பது ஒரு 15ஆம் தேதிக்கு அப்புறம் மழை பொழிவு தொடங்கிட்டதுக்கு அப்புறமா அந்த முகாம்கள் நடக்கும்.
தமிழகத்தில் அதிகரித்து வரும் டெங்கு, சிக்குன்குனியா போன்ற விஷக்காய்ச்சல்களை கட்டுப்படுத்த திமுக அரசு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த காய்ச்சலினால் நாள்தோறும் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை 5000-ஐ கடந்துள்ளதாக ஊடகங்களில் வெளியான செய்திகளை சுட்டிக்காட்டியுள்ளார். இதனை கருத்தில் கொண்டு கொசு மருந்து அடிப்பது, காய்ச்சல் முகாமை நடத்துவது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை திமுக அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
வணக்கம் சென்னை. சென்னை மரீனா கடற்கரையில் நடைபெறும் விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சிகளைக் காண உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்னை வானத்தில் நீங்கள் கண்டிராத அரிய விமான சாகசங்களைக் காண வருக வருக என வரவேற்கிறோம். இந்த அக்டோபர் 6ஆம் தேதி அன்று மகத்தான விமான ஃப்ளை பாஸ்ட் மற்றும் ஏரோபேட்டிக் அற்புத காட்சி நடைபெறும். இது இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழா கொண்டாட்டம். வணக்கம், அனைவரும் வாருங்கள்.
விமானப்படையின் 92வது ஆண்டு தினம் வரும் 8ஆம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி சென்னையில் விமானப்படையின் சாகச நிகழ்ச்சி நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. மரீனா கடற்கரையில் இந்த சாகச நிகழ்ச்சிக்கான முழு ஒத்திகை இன்று நடைபெற்றது. இதனை ஏராளமானோர் பார்வையிட்டனர். மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஹெச் ராஜா குற்றம் சாட்டியுள்ளார். இன்று நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். கள்ளச்சாராய உயிரிழப்புகளும் அதிகரித்துள்ளதாக அவர் குறை கூறினார். மத்தியில் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சிக் காலத்தில் வழங்கப்பட்ட நிதியை விட தற்போது தமிழகத்திற்கு பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு கூடுதல் நிதியை ஒதுக்கியுள்ளதாகவும் திரு ஹெச் ராஜா தெரிவித்தார். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் பெறப்பட்ட முதலீடுகள் குறித்து முன்னுக்குப் பின் முரணான தகவல்களை மாநில அரசு வெளியிட்டு வருவதாக பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 3 ஆண்டுகளில் தொழில் முதலீட்டிற்காக 891 ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு குறிப்பிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் 5% முதலீடே செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாகவும் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் மேற்கு நோக்கிய நகர்வின் காரணமாக அடுத்து வரும் 5 நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களிலும், டெல்டா மாவட்டங்களிலும், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும் மற்றும் வடகிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டம் விளாமுத்தூர் கிராமத்தில் மருதையாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தடுப்பணை இன்று திறக்கப்பட்டது. திருவள்ளூர் கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை ஆட்சியர் திரு பிரபுசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இலவச சட்ட உதவி பெறுவது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சுதந்திரப் போராட்ட வீரர் தியாகி சுப்பிரமணிய சிவாவின் 141வது பிறந்த தினத்தையொட்டி தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் உள்ள மணிமண்டபத்தில் அன்னாரது சிலைக்கு ஆட்சியர் திருமதி சாந்தி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். கன்னியாகுமரி மாவட்டம் கேசவன்புத்தூர் துறை மற்றும் பள்ளம்துறை ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை மாயூரநாதர் கோவில் வளாகத்தில் மகளிர் சுய உதவிக்குழு உற்பத்திப் பொருட்களின் விற்பனை கண்காட்சியை ஆட்சியர் திரு மகாபாரதி இன்று தொடங்கி வைத்தார். நாகை மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். கானா ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தியா சௌத்ரி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் 6-4, 6-3 என்ற செட் கணக்கில் ஜிம்பாப்வேயின் சாஷா நட்டாலியை வென்றார். ஷங்காய் மாஸ்டர்ஸ் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, குரேஷியாவின் இவன் டாடிக் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 6-3 என்ற செட் கணக்கில் ஸ்பெயினின் Pedro Martinez, Pablo Carreno Busta இணையை வென்றது. உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. துபாயில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. சீனாவில் நடைபெற்று வரும் உலக ஜூனியர் கலப்புக்குழு பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் 5 முதல் 8வது இடத்திற்கான ஆட்டத்தில் இந்தியா அமெரிக்காவை வென்றது. பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இதுவரை 11 தங்கம், 1 வெள்ளி, 4 வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டி டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இயற்கை வேளாண்மை முறை ஆரோக்கியமான உணவை உறுதி செய்யும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். ரயில்வே துறை எந்த சூழ்நிலையிலும் தனியார் மயமாக்கப்பட மாட்டாது என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மழைக்காலங்களில் தொற்றுநோய் பரவாமல் தடுப்பதற்காக சிறப்பு காய்ச்சல் முகாம்கள் நடத்தப்படும் என்று மாநில அரசு கூறியுள்ளது. மக்கள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. கானா ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தியா சௌத்ரி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.